வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். சீமா நடவடிக்கையில் ஒரே குழப்பத்தில் இருக்கார். அவரும் குழம்பி போய் நடவடிக்கை குழம்பி போய் ஒரே குழப்பத்தில் இருக்கார். இப்போ என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், அவர் போடக்கூடிய கூட்டத்துக்கு போகிற ஒரு மாவட்டத்துக்கு போகிறாருன்னு வைங்க, அந்த நிர்வாகிகள் கூப்பிட்றாங்க, கூப்பிட வரமாட்டேங்கிறாங்க. சில பேர் மாவட்ட செயலாளர் 10 பேருக்கு மேலே அவர் கட்சியை விட்டே ஓடி போயிட்டாங்க. நான் அந்த கட்சிக்கு போகிறேன், இந்த கட்சிக்கு போகிறேன் அப்படின்ட்டு ஓடி போகிறாங்க. இப்போ இதுக்கு என்ன வழி? இனிமேல் நம்ம அரசியல் வாழ்க்கை இருக்குமா இருக்காதானே அவருக்கே தெரியல. அதனால தான் உச்சகட்டத்தில் ஒரு மனவேதனையில் இருக்கார். விஜய் வந்ததுலேருந்தே அவர்கிட்ட இருந்த 8% ஓட்டில் 7% ஓட்டு விஜய்க்கு ஓடி போகும். பாரதிய ஜனதாவுக்கு 4% ஓட்டு போயிருக்கலாம். ஏன்னா இளைஞர் ஓட்டு அண்ணாமலைக்காக அங்கிட்டு போச்சு. இப்போ அதுவும் இல்லை. அண்ணாமலை லண்டன்லேருந்து இங்கே வர்றதுக்குள்ளே அந்த கூடாரமும் காலியாயிரும். பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் ஏற்கனவே சீமாங்கதை தான். ஆனால் சீமாங்கதை தான் பாரதிய ஜனதாவுக்கு நல்லா தெரிஞ்சுக்கங்க. நீ அது மத்தியில் ஆட்சி வரையும் அவங்க ஏதாவது குட்டி கல்ட்டா பண்ணி ஏதாவது கட்சியை வளர்த்து அவனை மிரட்டி இவனை மிரட்டி இவனை உள்ளே விடுறது அவனை மிரட்டுறது அப்படின்னு உள்ள ஆட்சியை பிடிச்சி போடலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. இது வரைக்கும் அந்த கனவு நிறைவேறல. இனி நடக்குமா நடக்காதான்னு நமக்கு அது தெரியாது. பிஜேபிக்கு மட்டும் பாராளுமன்றத்தில் நம்ம நரேந்திர மோடிக்காக நம்ம ஆதரவு தெரிவித்தோம். அந்த பாராளுமன்றத்தோட நம்ம முடிச்சுக்கிட்டோம். அதோட இப்போ என்ன அரசியல் கலவரத்து என்னன்னா, ரஜினிகாந்தை போய் உடனே பார்த்து ஒன்றும் முன்னறிவிப்பு இல்லாமல் ரஜினிகாந்தை போய் பார்த்து உடனே ரவீந்திர துரைசாமியை கூட்டி கொண்டு போய் வா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. அவர் ஏன் சந்திச்சாங்க? ரஜினிகாந்தை எதுக்கு சந்திச்சாங்க? ரஜினிகாந்தை சந்திக்கிறதுக்கு வேலையே கிடையாது. அரசாங்க அரசியலில் ரஜினிகாந்த் விலகி ரொம்ப நாளாச்சு. முதல் நாளாக வராமே இருந்தார். இப்போ வர்றோம்னு சொன்னா நான் கொரோனா வந்துருச்சு, நான் வந்தால் செத்து போவேன் டாக்டர் சொல்லிட்டாங்க, அவன் சொல்லிட்டேன், நரசு சொல்லிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஆள் ஓடியே போனார். அதுலேருந்து அரசியல் பக்கமே திரும்பி கூட பார்க்கல, தலை வச்சு கூட வர்றதே இல்லை. இப்போ அவரை போய்கிட்டு விஜய் வந்ததுலேருந்து விஜய் வந்து எல்லா பேரும் ஓடி போனாங்க, நான் செல்லா காசாகி போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் காலில் போய் விழுகிறாரா அல்ல பேசுனாங்களான்னு தெரியல. ஏன்னா ரஜினிகாந்த் சம்மந்தமே இல்லையே. அரசியலில் இருந்து ஒரு ஆளை சந்திச்சிங்கன்னா பரவாயில்ல, அந்த ஆளை போய்கிட்டு இப்பயே அப்பயே இருக்கக்கூடிய இப்போத்தே ஆப்ரேஷன் பண்ணி அந்த ஆப்ரேஷன் இந்த ஆப்ரேஷன் பண்ணி குடல் குந்தானியாக மாற்றி ரஜினிகாந்தை போட்டு வச்சிருக்காங்க ஆஸ்பத்திரி பக்கம். இப்போ போய் அவரை போய் பார்த்து தேவையில்லாத வேலையாக பார்த்து இது எனக்கு என்னன்னே தெரியலையே, எதுக்கு சந்திக்கன்னு சொல்லவும் மாட்டேங்கிறீங்க. ரஜினிகாந்தும் சொல்லலை, நீங்களும் சொல்லலை. இதுக்கு என்ன ரஜினிகாந்த் ஒரு நேரம் அரசியலில் வரப்போது அது கர்நாடகா எங்கே எதுக்கு வர்றேன், கோடிக்கணக்கான ரூபா சந்திச்சுட்டு அங்கிட்டே போக முடியாது, அங்கிட்டே எதுக்கு வர்றாங்க, எனக்கு குடா குடா கிடாவி அவரை வட்டி விட்டாப்புல. அப்புறம் விஜயகாந்த் அவர் ஆந்திராவுக்கு தான் போகணும், இங்கே வரக்கூடாது. இந்த மைக்கோபால்சாமி, திருமாவளவன், கம்யூனிஸ்டுக்காரங்க ரெண்டு பேரும் இந்த லூசு பூரா சேர்ந்து அந்த லூசு பையில முதலமைச்சர் ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவரை போய் கிடா விடா கிடாவி அதை ஓடி போனாங்க. விஜயகாந்த் இறந்ததுக்கப்புறம் அவர் மாதிரி உத்தமமான மனுஷன் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அதுலேருந்து அவருடைய சரிவு தொடங்கிருச்சு. இன்னொரு விஷயம், மனுஷன் இருக்கும்போது ஒரு பேசி இறந்தவன்னா அவருடைய நற்பெயரத்தை பேசி ஆகணும், அது இயல்பான ஒன்று, சரியாத்தான் பேசியிருக்காரு. ஆனால் சமுதாயத்தில் வரும்போது வேற வேற மாதிரி இட்டுக்கட்டி எழுதி அதை வேற வேற மாதிரி இளைஞர்களுக்கு புரிய வச்சுட்டாங்க. இப்போ நான் சொல்ல வர்றது என்னன்னா, உங்களுடைய அரசியல் வாழ்க்கை இருக்குமா இருக்காதான்னு டிவியில் பூரா ஓடுறாங்க. டிவி இது எப்படி சாத்தியமாகும், ஒரு அரசியல் வாழ்க்கை எங்கே போய் நிற்கும், யார் யார் கூப்பிடுவா? ஏன்னா இப்போ கிராக்கி வந்து விஜய்க்கு ஆகி போச்சு. அரசியல் தமிழக அரசியல் விஜயை சுற்றி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அவரோட யார் கூட்டணி வைப்பா, அவரோட யார் கூட்டணி வைப்பா, அப்படி வைப்பா அப்படி வைப்பான்னு. இப்போ ஏற்கனவே ரஜினிகாந்த் நம்ம மென்டல்னு சொல்லிக்கிட்டு இருந்தா ரஜினிகாந்த் சொன்ன கணக்குத்தே இப்போதைக்கு சரியா வருது பார்த்துக்கங்க. ஏன்னா ரஜினிகாந்த் அரசியலில் வரும்பொழுதே சொன்னார், ரசிகர் மன்றத்தை கூட்டி வச்சு நமக்கு நான் அரசியலில் இறங்க தயாராக இருக்கேன், எனக்கு வயசு 72, இன்னும் 2 வருஷமோ 3 வருஷமோ நான் செத்து போவேன். உடனே ஆட்சி 234 தொகுதியில் ஆள் போடுறோம், வேட்பாளர் நிற்கிறோம், இங்கே இருக்கக்கூடிய 30 பேர் மந்திரி ஆகிற, நான் முதலமைச்சர் ஆகிறேன், ரைட்டா? ஆனால் எப்படி செய்ப்போம் மட்டும் நீ சொல்லு அப்படின்னா. அப்போ நம்மகிட்ட இருக்க அப்புறமும் ஒன்று சொல்லல, கிடையாது கிடையாது. முதல் தடவை ஒரு 50 சீட்டு பிடிப்போம் ஒரு ஆள் சொல்லியிருக்கேன், அடுத்த தடவை 100 சீட்டு பிடிப்போம் முதலமைச்சர் ஆகும்னு சொல்லியிருக்கேன். இப்படி சொல்லிட்டு வரப்போட அவர் ரஜினிகாந்த் சொன்னாராம், நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஓட்டு 15% ஓட்டு, ஆனால் ஆட்சியை பிடிக்கணும்னா ஏறக்குறைய 40% ஓட்டு வேணும். இன்னும் 25% ஓட்டுக்கு யாரை பிடிச்சி அக்குறதுன்னாராம். எந்த கட்சிக்கார வருவேன், யாரை பிடிச்சி அக்குறது? ஆக மொத்தத்தில் இந்த தேர்தலில் 50 சீட்டு பிடிக்கிறோம்னு வைங்க, அடுத்த தேர்தலில் வர்றதுக்குள்ள நான் செத்து போவேன். நீங்கள் இருக்க பாதி பேர், நம்ம ரசிகர் பூரா பாதி பேருக்கு மேலே 60 வயசு, 65 வயசு, 70 வயசு இப்படி இருக்கேன், அவன் செத்து போவேன். அப்போ நட்டாத்துல விட்டுட்டு போயிடுவோம், நோக்கம் நிறைவேறாது, ஒன்றுமே நடக்காது அப்படின்னா, இல்லை கொஞ்சம் பொறுமையாக யோசிங்க அப்படின்னு ரசிகர் மன்றத்தில் கேட்டபோது, இல்லை இல்லை பைய பைய போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, ஒரே தேர்தலில் ஜம்ப் பண்ணணும், அடிக்கணும், முதலமைச்சர் ஆகணும். லேட் பண்ணீங்கன்னா பின்னாடியே காலடியிலே இப்போ இன்னொருத்தன் தலையை உருவாவேன், இங்கே இருக்கக்கூடிய ஓட்டு போட போகிற அவனுக்கு ஓடி போவேன் அப்படின்னு. அதே மாதிரி சீமானுக்கு இப்போ பொய்ய பைய ஆட்சியை பிடிப்புன்னு அவர் நினச்சிருக்காரு. தமிழ் தேசியம் அதுன்னு பேசி வச்சிருந்தார். கடைசியாக விஜய் வந்தவனே இந்த கூடாரம் காலியாகி ஓடி போச்சு. அப்போ ரஜினிகாந்த் சொல்றதானே மென்டல்னு சொல்கிறாங்க, இப்போ அந்த ஆள் சொல்றதானே கரெக்டாக வருது. அப்போ எப்படி இருந்தாலும் இனி தமிழக அரசியலில் ஒரு என்ன செய்யறதுன்னே சீமானுக்கு ஒன்றுமே புலப்படலை. இனிமேல் என்ன செய்ய போறாருங்கிறது ஒன்று. ஏன்னா அவருடைய எதிர்காலத்தை கரெக்டாக சொல்லணும். அதை நான் ஏற்கனவே சொன்னேன், அவருடைய மாவட்ட செயலாளர் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அவங்களை கூப்பிட்டு ஒரு கூட்டம் போடுங்க, ரொம்ப அராசகமாக பேசாதீங்க, அரவணைச்சு போங்க அப்படின்னு. என்ன காரணம்? அப்போ திமுக அண்ணா திமுக காரங்க அராசகம் பேசினாத்தேன் அந்த கட்சியில விட்டு எவனும் போக மாட்டேன். நீங்க புதுசாக ஆரம்பிச்ச எவன் கட்சியில அராசகம் பேசினாலும் கட்சியை விட்டு ஓடி போகும். ஏன்னா அந்த நேரத்தில் வந்து கட்சி ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க. அந்த நேரத்தில் அதிமுக திமுகவும் ஏன் அவங்கள கழட்ட முடியல, ஏன் அவங்கள குறை பேசி, ஏன் அவங்கள தூக்கி எறிய முடியலன்னா, ஏறக்குறைய ரெண்டு கட்சியுமே 30 வருஷம் 35 வருஷம் ஆட்சியில் இருந்திருக்கேன். அவன் போட்ட ஊழியர் தான் என்ன 12 லட்சம் பேர், 20 லட்சம் பேர், 30 லட்சம் பேர் அரசாங்க ஊழியர் கூட அவன் போட்ட ஆளுதான். நீங்க என்ன சொன்னாலும் புதுசாக ஓட்டு போட மாட்டேன் அரசாங்க ஊழியர், ஏன்னா அவனால வேலை கிடைச்சிருப்பேன். எதையோ அவனை சொல்லிட்டு வருவாங்க அவங்க. அப்ப அவங்களே திமுறா பேச போறது இல்லை. ஆனா திமுறா பேசினாலும் நான் அதிமுகவுக்கு ஓட்டு போடுவேன், நான் திமுகவுக்கு ஓட்டு போடுவேன்னு அவங்க சொல்லுவாங்க. இப்போ பாரதிய ஜனதாக்காரங்க எடுத்துக்கிட்டா மதவாதம் அது இதுவும் பாய்ங்க, கடைசியில அவங்கள கட்சியை வளர்க்க முடியலையே ஒழிய சும்மா ஏதோ ஆட்சியை பிடிக்க முடியல, ஏதோ கட்சியை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இனி அண்ணாமலைக்கு வேலையில வேலைக்கு தமிழ்நாடு அரசியல் இல்லை. ஏன்னா இளைஞர் ஓட்டு பூரா இங்கிட்டு வந்துருச்சு, 4% ஓட்டு பாரதிய ஜனதாவுக்கு போனது பூரா இங்கிட்டு வந்துருச்சு, திருப்பி விஜய் பக்கம் தான் வந்துகிட்டு இருக்கு. அதனால இனிமே போய்கிட்டு இருக்க போக்க பார்த்தா சிறு கட்சியில பூரா அவளே முடிஞ்சு போகும் போலைக்கு பார்க்கும்பொழுது. பாரதிய ஜனதாவும் தமிழ்நாட்டில் முடிஞ்சு போகும், அதே போல சீமானும் முடிஞ்சு போவார். அதே போல பாட்டாளி மக்களுக்கு ராமதாஸ் கிடையாது. அதே போல ஒரு வைகோ பால்சாமி அது ஏற்கனவே புஷ் அவுட்டான கதை. இப்போ திருமாவளவன் ஏற்கனவே 2 எம்பி வச்சிருக்காரு, ஒரு 10 எம்எல்ஏ வச்சிருக்காரு. இதை வச்சு அவரோட ஒரு அரசியலில் நான் தான் ஒரு தமிழ்நாட்டில் அடுத்த கட்சி அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காரு. விஷயம் விடுங்க, நான் விஷய எலெக்ஷனை சந்திக்கலைன்னா இப்போ அவர் காட்டிக்கிட்டு இருக்காரு. இதுல கூட அவர் விஸ்வரூப தரிசனம் போய் பழனியில பார்க்க போயிருக்காராம். யாரு? திருமாவளவன். விஸ்வரூப தரிசனம் எதுக்கு பார்க்க போறாருன்னா, அவருக்கு பாதையே தெரியல. விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கறது எதுக்குங்கிறீங்க, பாதையே தெரியல, நீ எனக்கு பாதையை காட்டணும் அப்படின்னு போய் முருகன்ட்ட போய் வேண்டிட்டார். நீண்டா ஜாரா விழுந்து விட்டார். பெரியார் அவர் வந்து பேசிட்டு பழனியில் போய் முருகன் காலில் போய் விழுந்துட்டார் திருமாவளவன். எனக்கு எங்கிட்ட பக்கம் போகிறதுனே தெரியல, எடப்பாடி பக்கம் போறதா, விஜய் பக்கம் போறதா, இல்லை திமுக பக்கமே இருக்கிறதா? அதனால முருகா நீதே எனக்கு வழிகாட்டணும், எனக்கு கண்ணு தெரியாதவனா போயிட்டேன், ஒரே குழப்பமா இருக்கு, திமுக பக்கம் இருக்க எனக்கு பிடிக்கல, அதிமுக கார வா வாங்குறேன், விசை வா வாங்குறாரு, எனக்கு அங்கிட்டு தான் போக விருப்பமா இருக்கு, அதனால நீதே எனக்கு வழிகாட்டணும்னு நீண்டான் ஜாயலா போய் விஸ்வரூப தரிசனத்துல போய் கும்பிட்டு ஒரே அடியா கதையை முடிச்சு விட்டார். இதுல இருந்து அவர் விஸ்வரூப தரிசனம் கொடுக்கும்போதே அவர் ஸ்டாலினுக்கு ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு இருந்து போனார். ஸ்டாலின் குளிர்காய்ச்சி அவருக்கு வந்துருச்சு. இது எப்படி அரசியல் போகும்னே நமக்கே தெரியல.